ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இந்த வார ராசி பலன்கள். மார்ச் 4 முதல் 10ஆம் தேதி வரைக்கும் உண்டான பலன்கள். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் முழுவதும் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனே வரும். இந்த மார்ச் மாதத்தின் முதலாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்த்தால் சூரியன் கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் மகர வீட்டில் இருக்கிறார். புதன் கும்பராசியில் இருக்கிறார். மார்ச் 7ஆம் தேதி மீனத்திற்கு இடம் பெறுகிறார். மேஷத்தில் குரு சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் மகர ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, கன்னியில் கேது என கிரகங்கள் சஞ்சரிக்கின்றன. சந்திரன் இந்த வாரம் துலாம், விருச்சகம், தனுசு, மகரம் ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறார். மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் சந்திராஷ்டமம் உள்ளதால் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷபராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதால் கடந்த வார கவலைகள்லாம் இப்பொழுது நீங்கி நீங்கள் சந்தோஷத்தில் திளைக்கப் போகிறீர்கள். குடும்பத்தில் நல்ல காரியங்கள் நடப்பதற்கான வேலைகள் இப்பொழுது உங்களுக்கு ஆரம்பமாகும். சந்திரனின் நகர்வுகள் அவ்வளவு சாதகமாக இல்லை. கொடுக்கல் வாங்கலில் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. செவ்வாய் உங்கள் 9ஆம் வீட்டில் இருப்பதால் அனாவசியமான செலவுகளை நீங்கள் குறைத்து கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். வியாபாரத்திற்கு அதிக முதலீடு செய்வதற்கு போட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அரசாங்க அதிகாரிகளை பகைத்து கொள்ள வேண்டாம். புதன் உங்கள் ராசிக்கு 11 மற்றும் 12ஆம் இடத்தில் இருப்பதால் புதிய தொழில் தொடங்க திட்டம் போடுவீர்கள். வியாபாரத்தில் அதிக லாபம் பார்ப்பீர்கள். பெரியோர்கள் சந்திப்பு நன்மைக்கு வழிவகுக்கும். குரு பகவான் 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களை வீழ்த்த நினைத்த எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். வேலையிடத்தில் நல்ல மரியாதை கிடைக்கும். சுக்கிரன் 9ஆம் வீட்டில் இருப்பதால் கூட்டு தொழில் அதிக லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். ரியல் எஸ்டேட் தொழிலில் புதிய நிலையை நீங்கள் எட்டுவீர்கள். சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருப்பதால் வருகின்ற வாய்ப்பை தவறவிடாதீர்கள். ராகு 11ஆம் இடத்தில் இருப்பதால் மனைவி மக்களால் உங்களுக்கு வீண் தொல்லை உண்டாகும். கேது 5ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் மேலதிகாரியின் ஆதரவால் உங்கள் வேலையில் சாதனை புரிவீர்கள். இந்த வாரத்தில் 4, 5, 6ஆம் தேதிகளில் சந்திராஷ்டமம் இருப்பதால் நீங்கள் நிதானமாக நடந்து கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அன்பர்களை, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.